அனைவருக்கும் வணக்கம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு முறை அந்த பெட்டியில் ஒவ்வொரு பொருள் மாற்றம் அடையும் போதும் கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு செய்தி சொல்ல தான் அந்த பொருள் வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கடவுளே வந்து அந்த பொருளை வைக்குமாறு உத்தரவிடக்கூடியது விடக்கூடிய ஒரு பொருள். அதனால தான் இந்த பொருளுக்கு இவ்வளவு மதிப்பு இருக்குது. முக்கியமாக இந்த பெட்டிக்குள்ளே நிறைய பொருள் மாற்றி வைத்திருக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாற்றங்களை சந்திச்சிருக்கு இந்த உலகம். அதனால தான் இந்த பெ பொருளுக்கு இவ்வளவு பெரிய அதிசயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது, அதாவது இந்த மாதம் கடல் நீர் வைக்கப்பட்டிருக்கு தீர்த்தமாக. அதாவது இதற்கு முன்பு பிரம்பும் கற்பூரமும் இருந்தது. அதற்கு பிறகு ஏழு மாதங்கள் கழித்து தான் இப்போ இந்த கடல் நீர் தீர்த்தம் வைக்கப்பட்டிருக்கு. இதற்கு பிறகு என்னென்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். முக்கியமாக கிரக நிலைகளை பொறுத்து இந்த பெட்டிக்குள்ள பொருள் மாற்றம் நடந்ததற்கு பிறகு என்னென்ன மாதிரியான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறது கவனிக்கப்படுது. அப்படி ஒவ்வொரு ராசியாக பார்க்கும்போது இப்போ முக்கியமாக மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் நல்ல சிறப்பாக தொழில் தொடங்கணும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? ஆனால் ஒவ்வொரு முறை தொழில் தொடங்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையோ அல்லது தடங்களோ ஏதோ ஒன்று உங்களை தடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றத்திற்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு எதிராக கூட திரும்பலாம். எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் சொல்லக்கூடிய சொல்லானது மற்றவர்களை மிகவும் கஷ்டப்படுத்தக்கூடியதாக இருக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் ரொம்பவே கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ராஜாங்க ரீதியாக ரீதி ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். பொருள் சேர்க்கை உண்டாகும். தொழில் வியாபாரம் இவையெல்லாம் மெத்தனமாக இருக்கலாம். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கும். அதாவது நாம் ஒரு இடத்துக்கு பயணப்பட்டு போகிறோம் அப்படின்னா அதற்கான ஒரு சரியான பலன் உங்களுக்கு இப்போ பார்க்க முடியாது. அதை நான் வீண் அலைச்சல் அப்படின்னு சொல்கிறோம். நாம் யாராவது ஒருத்தங்களை பார்த்து இந்த காரியத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்புவீங்க. ஆனால் அது உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாக இல்லாமல் அதை வந்து பண விரயம் ஆகலாம், உடல்நல சரியில்லாமல் போகலாம். இது மாதிரியெல்லாம் இருக்கிறது வீண் அலைச்சல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக்கொள்வது ரொம்ப அவசியம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடன் அனுசரித்து செல்வது மிக நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமல் போகக்கூடிய காலகட்டமாக இருக்கலாம். நீங்கள் ஒருத்தங்களை நம்பி ஒரு கருத்தை சொல்கிறீங்க அப்படின்னா அந்த கருத்து எடுபடாமல் போகுது ஒரு இடத்துல அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் மாற்றிக்கிறது நல்லது. அல்லது நீங்கள் யார்கிட்டேயும் எந்த கருத்தும் சொல்லாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. இதே போல் பெண்களுக்கு பண வரத்து திருப்தியை கொடுக்கக்கூடியதாக அமையுது. கலைத்துறையினருக்கு முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்களை ச சந்திக்கக்கூடியதாகவும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடியதாகவும் அமையும். அரசியலில் உள்ளவங்க வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனம் அதிகமாக தேவைப்படுது. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றமடைய அதிக கவனத்தோடு பாடங்களை படிக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் நிம்மதியும் சுகமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியது வரலாம். பணவரத்து உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். பல வகையிலையும் பிற உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். மற்றும் புக்தி சாதுரியம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடியதாகவும் யாருக்கும் வாக்குறுதிகளை கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த வாக்குறுதியை கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. ஆனால் அதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையலை அப்படின்னா அதுவே உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக கூட மாறலாம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரம் உங்களுக்கு நிதானமாக நடக்கும். உறவினர்களுடன் அனுசரித்து போகிறது நல்லது. எல்லா விதமான காரியங்களுக்கும் சாதகமான பலன்கள் கொடுக்கும். பண வரத்து திருப்தியை கொடுக்கும். பக்தியில் நாட்டம் ஏற்படலாம். ம பண வரத்து அதிகரிக்கும். அதே அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எதிர்ப்புகள் உங்களுக்கு அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடியதாகவும் இருக்க போகுது.
மேலும் உதவிகளை செய்து மனம் திருப்தி அடையக்கூடியதாக நீங்கள் இருப்பீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக ஒவ்வொன்றும் சாதகமானதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவக்கூடிய காலகட்டமாகவும் பணவரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு பிடித்த குலதெய்வ வழிபாட்டை இந்த நேரத்தில் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை பலனை நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதோடு மட்டும் இல்லாமல் மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் சவாலான நிலை உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். சில இடங்களில் போராட்டமாகத்தான் இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கண்டிப்பாக பெருகி வரும். அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழிலில் தைரியமாக நீங்கள் ஈடுபடக்கூடிய காலகட்டமாக அமையலாம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி குதூகலம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன கஷ்டங்கள் எல்லாமே விலகக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதோட அலுவலகத்தில் வேலை தொடர்பான முயற்சிகளில் நல்ல முடிவு உங்களுக்கு சிறப்பான முடிவாக கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். வியாபாரத்தில் அதிகமான லாபம் ஏற்படுறதாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியில் நீங்கள் இறங்குவீங்க. குடும்பத்தில் இருந்த சிரமங்கள் கண்டிப்பாக விலகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் உண்டாகும். பெரியவர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க சலிப்பில்லாமல் பாடுபட வேண்டியதாக இனிமே வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்கலாம். கலைத்துறையினர் ஏற்றமான வாழ்க்கைகள் வாய்ப்புகளை பெற்று நல்ல பொருளாதார மேம்பாடு அடையக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதோடு புதிய முதலீடுகளில் புதிய நம்பிக்கையோடு நீங்கள் இப்போ இறங்கலாம். அந்த முதலீடானது உங்களுக்கு நல்ல ஒரு பேரையும் புகழையும் நல்ல ஒரு வருமானத்தையும் பெற்று கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே சீராக அமையும் போது நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபார விஷயத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது சிறப்பு. இதோடு மகர ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றினுடைய வளர்ச்சிக்காக கடுமையாக பாடுபட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் மிக கவனமாக நடந்து கொள்ளுங்க. பெரியவர்களுடைய அன்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னால் நல்லது. நீங்கள் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இனிமே எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் எட்டு, இரண்டு. சந்திராஷ்டம நாட்கள் இல்லை. சந்திராஷ்டம நாட்கள் இருக்கும்போதும் நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்பவே சிறப்பு.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டம் எப்படிப்பட்ட பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.